அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இந்திய வரலாற்றின் இதயம், மௌரிய பேரரசின் தலைநகரம், கங்கை நதிக்கரையில் அமைந்த பழம்பெரும் பாடலிபுத்திரம் என பல பெருமைகளை கொண்ட பாட்னா நகரத்தின் ஆன்மீக பாதுகாவலியை தேடி இன்னைக்கு பயணிக்கலாம். அன்னை சதியின் உடல் பாகங்கள் சிதறிய பொழுது அவரது உடலின் வலது பக்கம் வலது தொடை விழுந்த மகா சக்தி பீடம் இது. ஒரு காலத்துல மாபெரும் மகத பேரரசை தனது அருளால் வழி நடத்தியவளும் இன்றும் பாட்னா நகரத்திற்கு பெயரையும் அடையாளத்தையும் தந்து கொண்டிருப்பவளுமான அன்னை பட்டன் தேவியின் வரலாற்று ரகசியங்களையும் அதிசயங்களையும் இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். அன்னை பட்டனேஸ்வரி பாட்னா என்ற பெயர் உருவானதற்கு காரணமான சொல்லப்படுவது இக்கோவிலின் மூலவரான பட்டன் தேவி தான். பண்டைய காலத்துல இந்த தேவியை பட்டனேஸ்வரி என்று அழைத்தனர். பட்டன் என்றால் சமஸ்கிருதத்தில் நகரம் என்று பொருள். ஒரு நகரின் காவல் தெய்வமாக அவள் விளங்கியதால் அந்த நகருக்கு அவள் பெயரே நிலைத்துவிட்டது. பாடலிபுத்திரம் டு பாட்னா. வரலாற்று ரீதியாக இந்த நகரம் பாடலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்டது. பாடலி என்பது ஒரு வகையான மலர். அந்த மலர்கள் நிறைந்த பகுதியாக இருந்ததால் பாடலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் பேச்சு வழக்கில் பாடலிபுத்திரம் என்பது மறைந்து இந்த நகரின் ஆன்மீக அடையாளமான பட்டன் என்ற சொல் மருவி பாட்னா என மாறியதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பட்டன் வணிக துறைமுகம். மற்றொரு கருத்தின்படி பட்டன் என்ற சொல்லுக்கு துறைமுக நகரம் என்றும் பொருள் உண்டு. கங்கை நதிக்கரையில் மிக முக்கியமான வணிக மையமாகவும் கப்பல்கள் வந்து செல்லும் துறையாகவும் இது விளங்கியதால் பட்டன் என அழைக்கப்பட்டு பின்னர் பாட்னாவாக மாறியது. மகதத்தின் அடையாளம். எத்தனையோ மன்னர்கள் பேரரசுகள் மாறினாலும் இந்த நகரின் அடையாளமாக அன்னை பட்டன் தேவி மட்டுமே நீடித்தாள். மௌரியர்கள் காலம் முதல் இன்று வரை பாட்னா மக்களின் வாழ்வியலோடு கலந்த பெயராக பட்டன் என்பது இருந்து வருகிறது. பாட்னா பட்டன் தேவி கோவிலின் கருவறையில் நுழையும் பொழுது பக்தர்களுக்கு கிடைக்கும் அந்த தரிசனம் மிகவும் அபூர்வமானது. பொதுவாக சக்தி பீடங்களில் ஒரு தேவிதான் பிரதானமாக இருப்பாள். ஆனால் இங்கே முப்பெரும் தேவியரும் ஒன்றாக வீற்றிருக்கிறார்கள். ஆச்சரியமான சங்கமம். இக்கோவிலின் கருவறைக்குள் நீங்கள் நுழையும் பொழுது அங்கே ஒரு தேவி அல்ல, மூன்று தேவியர்கள் ஒரே வரிசையில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதை காணலாம். மகா காளி தீமைகளை அழிக்கும் ஆற்றலின் வடிவம். மகாலட்சுமி வற்றாத செல்வத்தை தரும் மங்கள வடிவம். மகா சரஸ்வதி இருளை நீக்கி அறிவை வழங்கும் ஞான வடிவம். சிலைகளின் அமைப்பு. இந்த மூன்று சிலைகளும் கருப்பு நிற பளிங்கு கற்களால் செதுக்கப்பட்டது. இது மிகவும் பழமையானது. இந்த சிலைகள் ஒரு உயரமான பீடத்தில் வைக்கப்பட்டுள்ளன. தேவியர்கள் சிலைகள் அனைத்தும் அழகான ஆடைகளாலும் விலை மதிப்பற்ற ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அவர்களின் கண்கள் மிகவும் தீட்சணமாகவும் பக்தர்களை நேருக்கு நேர் பார்ப்பது போலவும் அமைக்கப்பட்டிருப்பது இத்தலத்தின் விசேஷம். ஏன் இந்த மூன்று தேவியர்? மனித வாழ்க்கைக்கு தேவையான மூன்று அடிப்படை விஷயங்கள் வீரம், செல்வம், அறிவு. இந்த மூன்றும் ஒரு சேர கிடைத்தால்தான் ஒரு மனிதனின் வாழ்வு முழுமையடையும். மகத பேரரசின் தலைநகரான இங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு தேவையான பலமும் வணிகத்திற்கு தேவையான செல்வமும் கலைஞர்களுக்கு தேவையான அறிவும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே முப்பெரும் தேவியரும் இங்கே ஒரே பீடத்தில் எழுந்தருளியதாக நம்பப்படுகிறது. சிறிய சிலைகள் பெரிய சக்தி. இந்த சிலைகள் அளவில் சிறியதாக தெரிந்தாலும் அவற்றிலிருந்து வெளிப்படும் அதிர்வுகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. மௌரிய பேரரசர் அசோகர் காலத்தில் இருந்தே இந்த தேவியர் இங்கே ஆதிக்கம் செலுத்தி வருவதாக கூறப்படுகிறது. பாட்னா பட்டன் தேவி கோவில் என்பது வெறும் வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, அது இந்தியாவின் மாபெரும் பேரரசுகளின் எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் சாட்சியாக நின்ற ஒரு வரலாற்று பெட்டகம். வ பேரரசுகளின் குல தெய்வம். மகாபாரத காலத்திற்கு பிறகு இந்தியா முழுவதும் புகழ்பெற்ற மௌரிய பேரரசு மற்றும் குப்த பேரரசுகளின் மையமாக பாடலிபுத்திரம் இருந்தது. சந்திரகுப்த மௌரியர் மற்றும் பேரரசர் அசோகர் ஆகியோர் எந்த ஒரு போருக்கு செல்லும் முன்பும் இந்த பட்டன் தேவியை தரிசித்து ஆசி பெற்ற பின்னரே சென்றதாக வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. மகத நாட்டின் ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கும் வெற்றிக்கும் இந்த தேவியே ஆதாரமாக கருதப்பட்டாள். வெளிநாட்டு பயணிகளின் குறிப்பு. சீன பயணியான யுவான் சுவாங் மற்றும் ஃபாஹியான் ஆகியோர் பாடலிபுத்திரம் பற்றி எழுதிய குறிப்புகளில் இந்த நகரின் காவல் தெய்வம் மற்றும் அதன் கோவில்களின் சிறப்பை பற்றி பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளனர். உலகிலேயே மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாக பாடலிபுத்திரம் திகழ்ந்த காலத்தில் அதன் ஆன்மீக இதயமாக இந்த பட்டன் தேவி கோவில் இருந்தது. அரசு பதவி மற்றும் நிர்வாக திறமை வேண்டுபவர்கள் இங்கு வந்து வழிபடுவது மரபு. ஏனெனில் இது மன்னர்களை உருவாக்கிய பூமி. இந்தியாவின் மிக சிறந்த மன்னர்களை உருவாக்கிய அதே மண்ணில் நின்று அன்னை பட்டன் தேவியை தரிசிப்பது ஒரு தனித்துவமான உணர்வு. அவளுடைய வரலாற்று பின்னணி நமக்கு தரும் பாடம் நேர்மையும் தர்மமும் எப்பொழுதும் பாதுகாக்களிக்கப்படும் என்பதுதான். இரு கோவில்களின் வரலாறு. வரலாற்று ரீதியாக பாட்னாவில் இரண்டு கோவில்கள் உள்ளன. பரி பட்டன் தேவி பெரியது மற்றும் சோட்டி பட்டன் தேவி சிறியது. சோட்டி பட்டன் தேவி கோவிலில் உள்ள சிலைகள் கிபி ஒன்பது அல்லது பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவை என்று தொல்பொருள் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பரி பட்டன் தேவி கோவில் சிலைகளோ அதற்கு பல நூற்றாண்டுகள் முற்பட்டவை. இது இத்தலத்தின் பழமையை உலகிற்கு பறைசாற்றுகிறது. அழிவை தாண்டிய அதீத சக்தி. பல நூற்றாண்டுகளாக நடந்த படையெடுப்புகள் மற்றும் காலமாற்றங்களை தாண்டியும் இந்த தலம் சிதையாமல் இருப்பதற்கு காரணம் அதன் அதீத ஆன்மீக ஆற்றல்தான் என்று நம்பப்படுகிறது. இன்றும் இக்கோவிலின் சுற்றுச்சுவர்களில் பழங்கால கட்டடக்கலை நுணுக்கங்களை காணலாம். பரிபட்டன் தேவியின் பாடல். பரிபட்டன் தேவி கோவிலில் ஒரு கிணறு போன்ற அமைப்பு உள்ளது. அன்னை சதியின் உடல் பாகம் இந்த கிணற்றில்தான் விழுந்ததாக நம்பப்படுகிறது. அதனால்தான் இந்த தலம் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. சோட்டி பட்டன் தேவியின் வரலாறு. ஒரு காலத்தில் சோட்டி பட்டன் தேவி கோவில்தான் பாட்னாவின் மிக முக்கிய கோவிலாக கருதப்பட்டது. முகலாயர் மற்றும் ஆங்கிலேயர் காலத்து குறிப்புகளில் இந்த சிறிய கோவிலை பற்றிய தகவல்கள் அதிகம் காணப்படுகின்றன. இக்கோவிலின் சிலைகள் மிகவும் நேர்த்தியான செதுக்கல்களை கொண்டவை. இடத்தை பொறுத்து பெரியது, சிறியது என்று அழைக்கப்பட்டாலும் இரு இடங்களிலும் அருள் பாலிப்பது அதே மகா சக்தி தான். பாட்னா செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த இரண்டு கோவில்களுக்கும் சென்று அந்த தாயின் அருளை பெறுங்கள். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.